Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி கரெக்டாக பாரதியையும் தமிழையும் பார்த்து பேசுகிறதுக்காக அவங்க வீட்டுக்கே வராங்க. அந்த சமயத்தில் ஆதிக்கு வந்து டக்குன்னு வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து துடிச்சு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம தமிழும் சரி இந்த பக்கம் பாரதியும் சரி செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகலாம். உங்களுக்காக தான் இப்படியே போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து என்னாச்சு, சரி மொதல் வேலையாக வந்து இப்போ எப்படியாவது அவங்கள சமாதானப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி அவங்க பாரதியோட அட்ரஸை கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே தமிழ் கரெக்டாக வந்து வீட்டில் யாரும் இல்லாதப்ப தமிழ் மட்டும் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஆதி வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே எப்படி இருக்கீங்க தமிழ், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ நான் நல்லா இருக்கேன். இத்தனை நாள் வந்து உங்கள் அம்மா எங்கள் கம்பெனியில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அஞ்சு வருஷமாக. திடீர்னு என்னை பார்த்தோன்னே வந்து அவ்வளோ தூரம் கோவப்பட்டு வேலையும் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டாங்களே, இதை நான் வந்து என்ன சொல்கிறதுனே தெரில, அப்படி என்ன என் மேலே அவ்வளோ கோவம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அந்த அம்மாவுக்கு வந்து கோவம் போகணுன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக வந்து கோவம் தணிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியா, உங்கள் அம்மாவை வந்து சமாதானம் வாங்கன்னு என்னால் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல, அப்படி ஒரு வாய்ப்புக்கு இருந்துச்சுன்னு வையேன், நீ சொல்லு நான் வந்து நிச்சயமாக செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தமிழ் வந்து ஆதி பாரதியை சேர்த்து வைக்கிறதுக்காக மாஸ்டர் பிளான் போடுறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி வந்துடுறாங்க. வீட்டு வாசலில் நின்று கேட்குறாங்க. அப்போ தான் தமிழ் ஐடியா கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், அம்மா வந்து எப்போதும் போல் வந்து கோவப்பட்டு திட்டுவாங்க, நீங்கள் வந்து அவங்க திட்டுறது எல்லாத்தையும் வாங்கிக்கங்க அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து திட்டு வாங்குறத வாங்கிட்டு தானே இருக்கேன், குறுக்க பேசாதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படி மட்டும் அம்மா திட்டுறப்ப நீங்கள் வந்து கையை வந்து மனசுக்கிட்ட கை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து லைட்டாக வந்து நடிக்கணும். அப்படி மட்டும் நீங்கள் நடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு உடனே வந்து கவலைப்பட்டு உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் அன்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு முடியலைன்னா அவங்க ஏன் வந்து இந்த மாதிரி ஐயோ பாவம் அப்படின்லாம் நினைக்க போகிறாங்க, போனால் போய் தலையறான் அப்படின்னு தானே நினப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தமிழ் கிட்ட கேட்டாங்க ஆதி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் சொல்கிறத செய்யுங்க, நிச்சயமாக இந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகும், அவசரப்பட்டு வந்து சொதப்பிடாதீங்க அப்படின்னு நல்லா நடிக்கணும் அப்படின்னு தமிழ் வந்து சொன்னோன்னே, சரி ஆனால் ஒரு விஷயம், நான் இப்படி இந்த மாதிரி வந்து மனசுக்கிட்ட கையை வச்சுக்கிட்டு இப்படி முடியல அப்படின்னு சொன்னால் உங்கள் அம்மா வந்து நம்புவாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, குறுக்க பேசாதீங்க, நிச்சயமாக இது வந்து இந்த திட்டம் வந்து தோக்கவே தோக்காது. ஏன்னா இதை பற்றி உங்களுக்கு தெரியுது வேணால் இப்போ தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இதை பற்றி அம்மாவுக்கும் சரி எனக்கும் சரி நிச்சயமாக வந்து புரியும் அப்படிங்கிற மாதிரி வாசுவை மனசில் நினச்சிக்கிட்டு, ஏன்னா வாசுக்கு லேசாக வந்து முடியலன்னா கூட ஆதிக்கு முடியலன்னா இந்த பக்கம் பாரதி வந்து தவிச்சு போயிடுவாங்கங்கிற விஷயத்தை வச்சு தான் இந்த பக்கம் திட்டம் போடுறாங்க. உடனே செம கோவத்தில் வந்து பாரதி எல்லாத்தையும் கேட்டுட்டு, தமிழ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இவரை எதுக்காக வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வந்த, அது மட்டும் இல்லாமல் நீ என்னென்னா என்னை பார்த்தா வந்து உனக்கு லேசு போக்கில் நினச்சிட்டியா, என் கோவத்தை பார்த்தா உனக்கு வந்து அவ்வளோ அலட்சியமாக தெரியுதா, உன் கூட சேர்ந்து இவரும் வந்து இந்த சின்ன பொண்ணு தான் வந்து விளையாட்டுத்தனமாக ச இப்படி நடிக்கிறதுக்கு சொல்லிகிட்டு இருந்தால் நீங்களும் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, இனிமேல் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கம் வராதிங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, தயவு செஞ்சு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதியை கண்ணாப்பின்னான்னு திட்டினோன்னா உடனே சரி வேறு வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் வந்து கிளம்புறாங்க. கிளம்புற சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதிக்கு வந்து உண்மையிலே வந்து முடியாமல் போயிடுது. உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, அம்மா பாவம்மா உண்மையிலே வந்து முடியல பாருமா, கொஞ்சம் உதவி செய்யுமா அப்படின்னு வந்து சொன்னானே, அவர் உன் பேச்சை கேட்டு மறுபடியும் நடிக்க வேணாம், இதுக்கப்புறமும் எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, மரியாதையாக அவரை போக சொல்லு அப்படிங்கிறப்ப அந்த சமயத்தில் தான் தமிழ் வந்து உண்மையிலே க பதற ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா அவரை திரும்பி பாருமா, அவர் மூக்குலேருந்து வந்து லைட்டாக வந்து ஏதோ கலராக வருது பாரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி அப்படியே டக்குன்னு அசந்து தூங்கிடுறாங்க கீழே விழுந்து. உடனே என்னாச்சு ஆதி, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு. அதுக்கு தான் நான் முதலையே சொன்னேன், வா கிளம்பி அவரை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா ஆதியால் சமாளிக்க முடியல அப்படின்னோடனே இந்த பக்கம் வண்டியில் வந்து கரெக்டாக வந்து ஆதியை அழைச்சிக்கிட்டு இந்த பக்கம் அவங்க காரை எடுத்துகிட்டு வேகமாக கிளம்புறாங்கன்னே சொல்லலாம் தமிழோட. அதோட முடியுது.